வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று மற்றும் கடலோர பகுதி காற்று, கணவாய் பகுதி காற்று அறிக்கை மற்றும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. தற்பொழுது இன்று 2025 மே 12 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது கணவாய், கடலோரம், முக்கடல் காற்று பை பார்ப்போம். குமரி முனையை தொட்டுக்கொண்டு தலைமன்னார் யாழ்ப்பாணம் தொட்டுக்கொண்டு தற்பொழுது காற்று பயணித்துக் கொண்டிருக்கிறது. இது எடை குறைந்த படகுகளை அச்சுறுத்தும் காற்றாக தற்பொழுது இருக்கிறது. இந்த காற்று இன்று 12ஆம் தேதி மதியம் மாலையிலிருந்து குமரி கடல் மட்டுமல்ல, குமரி முனை மட்டுமல்ல, ஆரல்வாய்மொழி கணவாய் வழியாகவும் ஆரியங்காவு கணவாய் வழியாக செங்கோட்டையிலும், அதாவது குற்றாலம், செங்கோட்டை, அப்படியே கயத்தார் வழியாகவும் விளாத்திக்குளம் வழியாகவும், அதே போல தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் அதற்கு தெற்கே உள்ள பகுதி வழியாகவும், அதே போல கோயமுத்தூர் பொள்ளாச்சி இடைப்பட்ட பாலக்காட்டு கணவாய் நெகமம் தாராபுரம் வழியாகவும் கிழக்கு நோக்கி பயணிக்கும் காற்று வேகம் எடுக்கும். இன்று 12ஆம் தேதி திங்கட்கிழமையிலிருந்து மேற்கு திசையிலிருந்து வங்கக்கடல் நோக்கிய காற்றும் குமரி முனை தொட்டு ஆரல்வாய்மொழி கணவாய் நுழைந்து தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராதாபுரம் பகுதி மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட கடலோரம் மற்றும் ராமேஸ்வரம் பகுதி, டெல்டா மாவட்ட கடலோரத்தை தொட்டுக்கொண்டு வடக்கு நோக்கி பயணிக்கக்கூடிய காற்று இன்று முன்னிரவிலே வலுப்பெறும். கண்டிப்பாக மன்னார் வளைகுடாவிலே மீன்பிடித்தல் மிக சவால் கொடுக்கும். மன்னார் வளைகுடாவில் மீன்பிடித்தலை தவிர்த்திடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். எடை குறைந்த படகு முற்றிலுமாக தவிர்த்துவிடும். சற்றும் சிந்திக்க வேண்டாம், முயற்சி செய்ய வேண்டாம். மன்னார் வளைகுடாவில் இன்று முதல் வலுவான காற்று இருக்கும். தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் மன்னார் வளைகுடாவிலேயோ பாக் ஜலசந்தி பகுதியிலையும் மீன்பிடித்தல் சவால். இது வைகாசி மாதத்தில் வீசக்கூடிய காற்று என்றாலும் இது இன்று அதாவது தூத்துக்குடி கடற்கரைக்கு அப்பால் இலங்கை தூத்துக்குடி இடைப்பட்ட கொழும்பு தூத்துக்குடி இடைப்பட்ட கடற்பகுதியில் 60 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்றாக இருக்கும். இது ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்திற்கும் தலைமன்னாருக்கும் இடையே மற்றும் யாழ்ப்பாணம் கோடியக்கரை இடைப்பட்ட பகுதியிலையும் வலுவான காற்று இருக்கும். இந்த காற்று நாளை மேலும் வலுப்பெறும். 13ஆம் தேதி. 13ஆம் தேதி கண்டிப்பாக 65 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்றாக தூத்துக்குடி மாவட்ட கடலோரம், திருநெல்வேலி மாவட்ட ராதாபுரம் கடலோரம், ஒட்டுமொத்த மன்னார் வளைகுடா, ராமேஸ்வரம் பாம்பன் பாலப்பகுதி மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்தோட ஒட்டுமொத்த தெற்கு கரையோரம், தனுஷ்கோடி, ராமேஸ்வரம், தங்கச்சிமடம், மண்டபம் போன்ற பகுதிகளிலையும் இந்த காற்று வலுவாக இருக்கும். அதே போல கேரளாவின் விழிங்கம், பூவாறு, தமிழ்நாட்டின் கொல்லங்கோடு, குளச்சல் பகுதிகளிலையும் வலுவான காற்று இருக்கும். திருவனந்தபுரம் மற்றும் அதற்கு வடக்கே கொல்லம் வரைக்கும் இந்த காற்று இருக்கும். கொல்லத்தில் நுழையும் காற்று தான் அது ஆரியங்காவு கணவாய் வழியாக, கயத்தாறு வழியாக, விளாத்திக்குளம் வழியாக ராமநாதபுரம் தெற்கு கரையில வந்து கடல்ல இறங்கும். அதே போல கொல்லங்கோட்டில் நுழையும் காற்று தக்கலை வழியாக மார்த்தாண்டம் மற்றும் வடசேரி, நாகர்கோவில் வழியாக, ஆரல்வாய் மொழி வழியாக, ராதாபுரம் கடலோரம் வழியாக, தூத்துக்குடி கடலோரம் வழியாக இது வங்கக்கடலின் மன்னார் வளைகுடா பகுதியில் இறங்கும். இந்த காற்று 13ஆம் தேதி மாலையில வலுவாக இருக்கும். 13ஆம் தேதி கடல் மன்னார் வளைகுடா மற்றும் பாக் ஜலசந்தில் மீன்பிடித்தலை முற்றிலுமாக தவிர்த்து விடுங்கள். அதே போல கொல்லத்திற்கு தெற்கே கேரள கடலோரத்தில் மீன்பிடித்தல் மிக சவால் நிறைந்ததாக இருக்கும். அது நாளையிலிருந்து கேரள கடலோரத்தில் தெற்கு கேரள கடலோரம், கொல்லத்திற்கு தெற்கே கன்னியாகுமரி வரைக்கும் கொஞ்சம் சவால் தான் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும் இந்த சவால் நிறைந்த காற்று. தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு நாளையிலிருந்து உங்களுடைய படகு போக்குவரத்தை செய்ய இயலாது. அதனைத் தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை மாத இறுதியில் தொடங்கிவிடும். ஆகவே இத்துடன் உங்களுடைய சரக்கு போக்குவரத்தை நிறைவு செய்து விடலாம். ஒருவேளை மாலத்தீவு மற்றும் லட்சத்தீவு பகுதிகளுக்கு படகுகள் சரக்கு ஏற்றி சென்றிருந்தால் இடைவெளி அறிந்து திரும்பி வந்து பாதுகாத்துற, அதாவது திரும்பி வந்து தென்மேற்கு பருவமழை காலத்தில் தங்களுடைய தொழிலை நிறைவு செய்து கொள்ள திரும்பி வருவதற்கு ஏற்ற சூழலுக்கு அறிய வானிலை அறிக்கையுடன் இணைந்திருக்க வேண்டும். அடுத்தபடியாக 14 13 வலுவா இருக்குமா? 14 வலுதாங்க. இனிமேல் ஒட்டுமொத்த தென்மேற்கு பருவமழை தொடங்கும் நாள் வரைக்கும் இந்த இறுதி 20 நாள், 18 நாள், இறுதி 18 நாள், அதனைத் தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை பாலக்காட்டு கணவாயில வலுப்பெற்றணும். ஆனால் பாலக்காட்டு கணவாயில எந்த நேரமும் 24 மணி நேரமும் காத்திருக்காது. பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய் மொழியில மதியத்திலிருந்து மாலை வரையும் தான் காற்று. இரவு கூட கொஞ்சம் காற்றோட வேகம் குறைஞ்சிரும். மதியம் மாலை மட்டும்தான் காற்று, இரவு கூட வேகம் குறைஞ்சிரும். மதியம் மாலை தொடர்ந்து பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய் மொழி கணவாய், குமரி முனை, மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி, கோடியக்கரை முனை, டெல்டாவின் தெற்கு கடலோரம், இது எல்லாமே தொடர்ந்து காற்று இருந்து கொண்டே இருக்கும். சவால் தான். அடுத்தது வடகடலோரத்திற்கும் 18ஆம் தேதிக்கு மேலே தீவிரம் அடைஞ்சிடும் காற்று. அப்புறம் ஆந்திர பிரதேச கடலோரத்துக்கும் தீவிரம் அடைஞ்சிடும், விசாகப்பட்டினம் அந்த பகுதி வரைக்கும். ஒட்டுமொத்தமாக வங்கக்கடலுக்கும் குமரி கடலுக்கும், குமரி இலங்கையை சுற்றியுள்ள கடற்பகுதிகளுக்கும் வலுவான காற்று அமைய இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்தது இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை.
இலங்கையை பொறுத்த வரைக்கும் தினசரி மழை தான். இன்றைக்கும் மழைப்பிடிவு கொடுக்க இருக்கிறது. மதியத்தில் இன்றைக்கும் சரியாக ஒரு 2:30 மணி 3 மணிக்கு ஆங்காங்கே மழை மேகங்கள் உருவாகும். இரவுக்குள் மழைப்பிடிப்பை கொடுத்து ஓய்ந்துடும். இப்படி தினசரி மதியம் வந்தால் மழை, ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் மழை. வரக்கூடிய 14ஆம் தேதி கனமழை வாய்ப்பு இருக்கு இலங்கையில் பரவலாக வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் 14, 15, 16 என்று எல்லா நாளும் இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் உட்பட அனைத்து மாகாணங்களுக்குமே மழை வாய்ப்பு காத்திருக்கிறது. ஆகவே எப்படி தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை எதிர்பார்த்திருக்கிறோமோ, அனைத்து தென் மாநிலங்களுக்கும் மழை எதிர்பார்த்திருக்கிறோமோ, அதே போல தான் இலங்கைக்கும் வரக்கூடிய நாட்களில் மழை இருக்குது. 20ஆம் தேதியிலிருந்து கனமழை இருக்குது. மழை இல்லாத நாள் இருக்கவே இருக்காது. தென்மேற்கு பருவமழை தொடங்கியது போல தான் இலங்கைக்கு மழைப்பொழிவு இருக்கும். தென்மேற்கு பருவமழை தொடங்கிவிட்டதோ என்கின்ற ஒரு சந்தேக பார்வையில் தான் நீங்கள் வானிலையை பார்ப்பீங்க. காற்றை பொறுத்த வரைக்கும் எப்படி தென்மேற்கு பருவமழை காலத்தில் காற்று வருமோ அதே போல தான் வரும். ஆனால் சற்று வடக்கே போய் உயரழுத்த காற்றாக மாறி அது கேரள கடலோரம் நுழைந்து தமிழ்நாட்டு வழியாக வங்கக்கடலுக்கு போகும். அதே போல் இலங்கையில் கொழும்பு காலி இடைப்பட்ட பகுதியில் நுழைங்கி அப்படியே வங்கக்கடல் அதாவது மன்னார் வளைகுடா பகுதியில் நுழைஞ்சி கிழக்கு கடற்கரையோர பகுதிகளுக்கு போகும். ஆகவே இப்படி தென்மேற்கு பருவமழை போலவே சாரல் மழை பொழிவை கொடுக்கக்கூடிய வானிலை அமைப்பை ஏற்படுத்த போகிறது. இலங்கைக்கு எல்லா நாளும் மழைதாங்க. 28ஆம் தேதி வரைக்கும் இந்த இடிமழை சாரல் மழையாக மாறிடும் நெருங்க நெருங்க. பிறகு 28ஆம் தேதிக்கு மேலே தென்மேற்கு பருவமழையாக மாறிடும். இனிமேல் இலங்கைக்கு வறட்சி என்பதற்கு வாய்ப்பில்லை. இலங்கைக்கு இதமான வெப்பநிலை, சாரல் மழையாக இருந்து தென்மேற்கு பருவமழை ஜூன் ஜூலையில் வலுத்த மழைப்பொழிவை கொடுக்கும். ஆகஸ்டில் சற்று குறைவாக இருந்தாலும் செப்டம்பர் அக்டோபர் வலுத்த மழைப்பொழிவு இருக்கும். வடகிழக்கு பருவமழை மிகச்சிறப்பான மழை, மிக அதிகமான மழை. மழைநீரை சேகரிக்க பண்ணைக்குட்டை ஏற்பாடு செய்திடுங்கள். பண்ணைக்குட்டையில் மழைநீரை சேகரித்து கைவசம் நீர் தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.